சந்திராயன் மூன்று திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதன் விளைவாக சந்திராயன் நான்கு வீனஸ் ஆர்பிட்டர் மிஷன் மற்றும் பாரதிய அந்தரிக்ஷ நிலையம் ஒன்று ஆகிய விண்வெளி திட்டங்களுக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நான்காவது நிலவு பயணத்துக்கு சந்திராயன் நான்கு என்று பெயரிடப்பட்டுள்ளது. சந்திராயன் நான்கு திட்டத்துக்கு மத்திய அரசு இரண்டாயிரத்து நூற்று நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. நிலவில் வெற்றிகரமாக இறங்கிய பின்னர் பூமிக்கு திரும்புவதற்கான தொழில்நுட்பங்களை உருவாக்கவும், நிலவின் மாதிரிகளை சேகரித்து பூமியில் பகுப்பாய்வு செய்யவும், இதை இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் செயல்படுத்தவும் சந்திராயன் நான்கு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் பாரதிய அந்தரிக்ஷ நிலையம் என்ற இந்திய விண்வெளி நிலையத்தை உருவாக்குவதும், இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் நிலவுக்கு விண்வெளி வீரரை அனுப்புதல் ஆகியவை அமிர்த கால இந்தியாவின் விண்வெளி திட்டங்களாகும். இவற்றுக்கான விரிவான தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய செயல் திட்டங்களையும் மத்திய அரசு வகுத்திருக்கிறது. எதிர்கால இந்திய விண்வெளி திட்டங்களுக்கு தேவையான முக்கிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் வகையிலும் சந்திராயன் நான்கு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் நான்காவது சந்திர பயணமான சந்திராயன் நான்கு பணி ஒப்புதல் கிடைத்த முப்பத்தாறு மாதங்களுக்குள் முடிவடையும் என்று இஸ்ரோ தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டமானது இந்திய தொழில்துறை மற்றும் கல்வியாளர்களின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை உள்ளடக்கி அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கி பொருளாதாரத்தின் பல்வேறு துறைகளில் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை உண்டாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒப்புதல் அளிக்கப்பட்ட ககன்யான் திட்டம் மனிதர்களை குறைந்த புவிவட்ட பாதைக்கு அனுப்பவும், நீண்ட கால அடிப்படையில் இந்திய விண்வெளி ஆய்வு திட்டத்திற்கு தேவையான தொழில்நுட்பங்களுக்கு அடித்தளம் அமைக்கவும் வகை செய்கிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் எட்டு பயணங்களை உள்ளடக்கிய திருத்தப்பட்ட ககன்யான் திட்டம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட நிதியுடன் கூடுதலாக பதினோராயிரத்து நூற்று எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ககன்யான் திட்டத்துக்கான மொத்த நிதி இருபதாயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது.
இந்தியாவின் மொத்த விண்வெளி நிலையமான பாரதிய அந்தரிக்ஷ நிலையத்தில் முதல் தொகுதியை இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்குள் தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும், நிலவுக்கு சென்று மீண்டு வருவதற்கான தொழில்நுட்பத்தை நிரூபிப்பதை சந்திராயன் நான்கு முதன்மையான இலக்காக கொண்டுள்ளதாகவும் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். இது மட்டும் இல்லாமல் வீனஸ் ஆர்பிட்டர் மிஷன் திட்டத்துக்கும் மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. அதற்காக ஆயிரத்து இருநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வீனஸ் ஆர்பிட்டர் மிஷன் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. சுக்கிரனின் மேற்பரப்பு, வளிமண்டலம் மற்றும் சுக்கிரனில் சூரியனின் தாக்கம் பற்றிய ஆய்வுகளை செய்வது இத்திட்டத்தின் நோக்கமாகும். இந்தியாவின் விண்வெளி லட்சியங்களில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கும் திட்டமான அடுத்த தலைமுறை வெளியீட்டு வாகனத்தின், அதாவது என் ஜி எல் வி வளர்ச்சிக்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த புதிய ஏவுகணை வாகனமானது குறைந்த புவிவட்ட பாதைக்கு முப்பது டன் எடையுள்ள விலோடுகளை எடுத்து செல்லும் திறன் கொண்டதாக இருக்கும் என்றும், தற்போதைய திறனை மூன்று மடங்காக உயர்த்துவதோடு செலவை குறைக்க மறுபயன்பாட்டை உள்ளடக்கியதாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் எட்டாயிரத்து இருநூற்று நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள இந்த திட்டம் தொன்னூற்று ஆறு மாதங்களுக்குள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச விண்வெளித்துறையில் இந்தியா தொடர் வெற்றிகளை குவிக்க தயாராகிவிட்டது என்று விண்வெளி விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.